நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி வெட்டினாங்கல்ல அந்த கறி வேக போட்டிருக்காங்க. இது வந்து நான் வைக்கல, அவங்க வச்சது. இப்போ வந்து நம்ம ஈரல் ஈரல் தான் சமைக்க போகிறோம். வெங்காயம் வதங்கட்டும். வண்டி வெட்டி வச்சிருக்கீங்க, பெருசு பெருசாக நறுக்கி வச்சிருக்கு, பொடிசாக நறுக்கலாம்ல.
ம் அது சும்மா காம்பு மட்டும் தான் எடுத்து போட்டேன், கத்தியே தெரில. அப்படிதான் அம்மாவும் வெட்டியிருந்தான்.
வெட்டவே இல்லையா? இப்போ
பாப்பாமா சொல்லு.
கையை வச்சு கொஞ்சமாக போதும். கொஞ்சம் ஈரல் தானே. தக்காளி இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதங்கிருச்சு. இனி வந்து ஈரலை போட்டுருவோம். ஈரல் போட்டுருவோம். ஈரல் நல்லா இருக்கும், செவரட்டி தான் நல்லா இருக்காது, ஈரல் நல்லா இருக்கும். போதும், கொஞ்சமாக ஊற்றினா போதும். ம் மட்டன் மசாலா போட்டுருவோம். ஐயோ மூக்கில் ஏற்கனவே தண்ணி வந்ததா அலர்ஜி ஆகி உப்பு போடல, உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவோம், அப்புறமா பார்த்துட்டு போடுவோம். அவ்வளோதான். இப்போ வந்து மூடி வச்சிருவோம். ம் இப்போ ஒரு அஞ்சு விசில் வரட்டும். ஈரல் வந்து இதில் கொட்டியாச்சு. ஈரல் வந்து இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து மட்டன் குழம்பு குழம்பு அவ்வளோதான். இப்போ வந்து ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு காட்டு, க்ளோஸ் அப் தெரியுதா? ம் ம் அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லியில். அதான் ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து குழம்பு, குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம்.
போதும் ரெண்டு ஸ்பூனு. தக்காளி ஒரு தக்காளி, ரெண்டு தக்காளி போதும்.
ம்.
இந்த சைடு வந்து என்னது மட்டன் குழம்பு. இப்போ வந்து mutton gravy, mutton sukka, mutton sukka பண்ண போகிறோம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டுருவோம்.
ம்.
கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டால் தான் சீக்கிரமாக வதங்கும். அதுக்காண்டி உப்பு போட்டுட்டு இது இல்லை. இது
ம்.
இந்த சைடு வந்து பிரியாணிக்கு வந்து கறியை வேக வைக்க போகிறோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் மசாலாவும் சேர்த்து வேக வைக்க போகிறோம். ஆமாம், என்னடா மக்கையாக வர மாட்டேக்கு. இது வேகட்டும். ம் கழுவிட்டீல இது சுக்காக்கு?
எதை? ஆ, எல்லாமே கழுவியாச்சு. அளக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையா sudha?
நீ இந்த கறியை வேக வச்சு நீ அடுப்பில் அங்கே வெங்காய தக்காளி அடுப்பில் போடலாம்ல.
அதான் இந்த இது விசில் போகிற வரை அதுக்குள்ள அதை போய் வதக்கணும்.
போட்டுட்டா
இந்த வாரம் அவ்வளோதான். இதை மட்டும் போட்டேன். இது மட்டும்.
அது இறக்கி சட்டி வச்சு வெங்காயத்தை போட்டாப்போ
ஆமாம்.
போதுமா?
ம் ஆமாம், இறக்கிட்டு சட்டியை வை. இந்த வாரம் மசாலையை மட்டும் போட்டுட்டு வரேன்.
Sudha பச்சை அடுப்பில் இருந்துருக்காத.
ஆ என்னது? ஆமாம், வறுக்கணும். வறுத்து தான் போடணும் குழம்பு. குழம்பு வைக்கும்போது வ வறுத்துக்கிறேன். அதில் அடுப்பில் வச்சு வேணால் வெங்காயத்தை போட்டு கிண்டிக்கிட்டு வரேன். சட்டியை வச்சு மட்டும் எண்ணெயை ஊற்றி கிண்டு. நான் அந்த குழம்பு அடுப்பில் போட்டுட்டு வந்துடுறேன்.
இந்த சட்டியா?
பத்துறாது.
இந்த சட்டி தானே?
ஆமாம்.
நெய் கொண்டா.
அங்கதான்
இந்தா தேங்காய் எண்ணெய். இந்தா.
அவ்வளோத்தையும் ஊத்துறியா நெய்?
ஆமாம், நெய் அங்கே தான் கிடக்கு.
அதான் இதில் எடுத்துட்டு மிச்சத்தா அவ்வளோதையும் பிரியாணியில் போட்டுடலாம்ல.
இறக்கிடுவோம், இங்கே வச்சிருவோமா?
ஆ பெரிய கரண்டி எடுத்துட்டு வா.
இது வந்து கடலை வறுக்கணும். அதுக்கு போய் தான் சட்டி வேணுமே. கல். ஆ
ஏ போதுமா?
ஆமாம், எல்லாத்தையும் வெட்டிடு.
எல்லாத்தையும் வச்சுக்கிறியா? கோயில் போட்டுக்கோங்க.
ஆ
அம்மா பட்டை கிராம்பு இதெல்லாம் அதுக்கு இல்லையா?
இரு, பிரியாணி.
எங்கே போனாலும் நாங்கள் நைட்டியோட தான் இருப்போம். வேறு எடுத்து எப்படிங்க?
இது பிரியாணி எல்லாம் பேக்கெட் எல்லாம்
ஆமாம்,
இங்க என்ன இருக்கு?
இல்லை, சோறு
வெங்காயத்தை போட்டேன்.
அங்கதான் இருக்குது.
முடிஞ்சு போகுது.
எங்க? இங்க இனிமே தான் வந்து வைக்குமா?
சரி, அங்கே நான் கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
இனிமே தான் வந்து வைக்கும்.
அதுக்கப்புறமா நீ வா.
இந்தா, அரைச்சி ஊத்துறது தான். மிக்ஸி ஜார் எடுத்துக்க.
தீ எரியுதுங்க.
அக்கா என்ன பண்றா? குழம்பு பொடிச்சு இருக்கா?
ஏ குழம்பு அடுப்புல போட்டு சொல்லுவியா?
ஏன்
எப்படியா? ஏ எப்படி?
அப்படியா?
உப்ப வச்சுட்ட?
பிரியாணி பிரியாணி.
உப்பு வச்சுட்டியா?
ஆ
இன்னும் குறையுதா?
ஏன் இவ்வளோ குழம்பு? அடுத்துதான் குடல் வைக்கணும். இப்போ தண்ணியை ஊற்றிடுவோம். மசாலா
கொஞ்சம் கொஞ்சம். ம்.
குழம்புக்கு மசாலா போட்டுருவோம். அம்மா, எனக்கே ஒரு படியாக வந்துருச்சு.
வாழைப்பழம் எடுத்துட்டு வரட்டா?
எடுத்துக்கொண்டா அதே.
என்ன தண்ணியே ஊற்றலையே.
இருந்துச்சு.
போதும்.
அது என்ன?
மூஞ்சி தெரியுது.
சுவரொட்டியை காமிம்மா நல்லா. இதுதான் சுவரொட்டி.
அப்படியே
இப்படி தின்ற அளவுக்கு சூடாக அடுப்பில் வச்சுட்டு
அப்படிதான் சாப்பிடுவாங்க.
ஆமா.
அப்படியா வாயில புத்துறதப்போ
இல்ல, ஆற வச்சுட்டு தான்.
ஆற வச்சு சாப்பிட்றோம். நம்ம நம்ம மசாலாலாம் போட்டு சாப்பிடுவோம்ல.
நீ என்ன சொன்ன? அடுப்புல இருந்து அப்படியே எடுத்து நீ சொன்ன.
ஆ, மசாலாலாம் போட்டு சாப்பிடணும்னா அவ அப்படியே சாப்பிடுவாங்க.
ஏப்பா நீ நீ அப்படி சொல்லல, அடுப்புல இருந்து இப்போ எடுத்து உடனே சாப்பிட்றான்னு சொன்ன.
ஆமா, ஆற வச்சுட்டு சாப்பிடுவா. அதுக்காண்டி அங்க எடுத்து வாய்க்குள்ள போட முடியுமா?
எங்க தண்ணி இல்லையாம்மா?
திடீர்னு அதுவும் ஒரு பழக்கமாக இருந்தாலும் இருக்கும்.
இதோ, இதோ, இதை கழுவு.
ஆ.
அதானே மெயின்.
போனாங்க போனாங்களே ராட்டினத்துக்கு தூத்துக்குடியில.
ஆமாம், எங்கள் ஊர்லாம் கூட்டம் செம்மையாக இருக்கும். அங்கெல்லாம் சுத்த முடியாது.
ஆ ஆ, ஆ.
ஐயோ கடவுளே.
இங்கேயும் அப்படிதான் இருக்குமா?
இங்கே அப்படிதான் இருக்கும்.
எனக்கு இவ்வளோ இது வேண்டாம்.
இங்கே சரியான கூட்டம் இருக்கு.
இவங்களாம் கொச்சின்ல தான் விளையாடுவாங்க, வேற எங்கேயும் விளையாட மாட்டாங்க.
ஏ அந்த அண்ணன் மட்டும் வைங்க.
அல்ல, குடிச்சிட்டாரு.
ஒன்றரை
எடு, தண்ணியை ஊத்துவோம்.
அவர் அங்கே ஒரு இது வாங்கி குடிச்சிட்டாரு.
அது பழகிடுச்சுல.
வாழைப்பழத்துலயா சோறு சாப்பிட முடியாது.
சாப்பிடணும்.
இது ஆட்டுறதை பார்த்தா சாயந்தரம் கூட தர மாட்டாங்க அவருக்கு.
ஆ?
ஆ
தண்ணி இவ்வளோ தண்ணி இருந்தாப்புல இருக்கு. ஒரு உலக்கு க- ஒரு கம்மியாகவே ஊற்றிடு. அளந்துட்டு எத்தனை உலக்குன்னு அளந்துட்டு ஒரு உலக்கு கம்மியாக ஊற்றிடு. தண்ணி நிறையா இருக்குண்ணே.
இல்லை, இவ்வளோ தண்ணி இருக்குமா?
ம்.
ஆமாம்,
கொதிச்சுட்டேன் பாரு. கரண்டி எப்படி அதிலே வச்சிருக்க?
அவன் ரசிச்சு சாப்பிட்றான்.
இப்போ மாதிரி கரண்டி எப்படி பிடிப்ப? சூடாகிறதுக்கா கரண்டி?
அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போலன்னு.
ஆமா, சூரட்டி எப்படி சாப்பிடு? இங்க தம்பி, இங்க பாரு, நல்லா பாரு.
மண்டை விட்டு மாணிக்கம்.
காட்டி காமி. நல்லா இருக்கா? சாப்பிட்டு என்ன மசாலா போட்டு வச்சோம்னா ஈரல் மாதிரி இருக்கும்.
ஏன் மசாலாவும் கொஞ்சம் வத்தத்தூளும் போட்டு சாப்பிட்ருக்கலாம்ல?
என்ன
சமைக்கலாம். இல்ல இல்ல, சமைக்கலாம், அப்படியும் சமைக்கலாம்.
இல்ல, இப்படிதான் சாப்பிடணுங்கிறதுக்காக சாப்பிடுறேன்.
இப்படி சாப்பிட்டா நேரடியா ரத்தத்துல.
அப்படி பழக்கமாயிட்டே உங்களுக்கு. நான் இதெல்லாம் சாப்பிட்டது கிடையாது.
பாருங்கக்கா, உப்பு பார்த்துட்டு அரிசி போட்டு.
இதெல்லாம்
ஆ, என்னவா?
எங்க வச்சிடலாம்?
அவ்வளோ பிரியா,
ஏன்?
மசாலா போடணுமா?
உப்பு மட்டும் கொஞ்சம் பாருங்க, அது என்னன்னு.
பிரியாணி
ஆனா அப்படிதான் இருக்கும் உப்பு.
குடல் குடல் கொஞ்சம்
என்ன கரண்டி இதே போட்டு கிடக்க?
கறி வெந்துட்டா குழம்பு நல்லா இருக்கும். உப்பு தான் லைட்டாக கம்மியாக அந்த மாதிரி இருக்கு.
கம்மியாக இருக்கா?
லைட்டாக இரு வர இன்னொரு தடவை நல்லா திண்டு பார்த்துருவோம்.
மசாலா போதுமா?
மசாலாலாம் போதும்.
எனக்கு உப்பு உப்பு கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்கு. ம். உப்பு கரெக்டாக இருந்த மாதிரி தான் இருக்குது இல்லையா?
அடுப்பை குறைச்சி
ஆமாம்மா, வேணா போட்டுக்கலாமே.
ம்
வத்த சரியாயிருமா?
உரப்பு சரியா இருக்கு. ஆமாம், வேணா அப்புறம் போட்டுக்கலாம்.
வேணும்னா லைட்டாக போட்டுக்குவோம். லைட்டாக மட்டும் வத்தட்டும், அப்படியே
இல்லை, உப்பு உரப்பு நல்லா நல்லா இருக்கு, போதும். கறி தான் வெந்துட்டா என்னன்னு தெரியல.
வெந்துட்டு வே பார்த்துக்க, கிண்டி பார்த்துக்க.
வெந்துட்டா ம் நல்லா கிரேவி சூப்பராக இருக்கு, போதும். நமக்கு தண்ணியாக இருந்தால் தான் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா இருக்கும்.
வேணா எடுத்து பாரு, கறி திண்டு பாரு.
ம்
ரொம்ப கட்டியாயிட்டுனா செட் ஆகாது.
எடுத்து ஒரு கறி திண்டு பாரு. வெந்துட்டு போடுங்க.
ஆமாம், தண்ணி இல்லாமல்
தண்ணி புரியும் ஐயா.
ம் உங்கள் ஊரில் வைக்க மாட்டாங்கண்ணே. ம் நாங்கள் தான் சோ
அடுப்பு குட்டி அடுப்பு, வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
ம் ம்
போதுமே. உப்பு இல்லாட்டாலும் இதில் கொஞ்சம் கலந்துக்கிட்டு அதை ஊற்றி தின்னுங்க.
ம்.
அங்கிட்டு போகாது. இப்போ கிண்டி பாரு.
இலையும் எடுத்துக்காது.
இலையே என்ன இப்படி கருகி போச்சு?
இல்ல நேரம் சோத்த போடுவா.
நல்லா இருக்கு,
இலைய பாரு என்ன அழகா இருக்குது.
நல்லா இருக்கு மேம். ஆ கொலையில வந்துட்டு
குழையில இல்லை, வெந்துட்டு. குழையிற குழஞ்சிருக்கா குழையான்னு பார்க்கணும். இது வெந்துடும். இந்த
இதான் வீட்டில் வேலை பார்த்து கொடுக்கணும்னு சொல்றது தெரிய மாட்டேங்குது எதுவும்.
எல்லாம் நல்லா இருக்கு.
பிரியாணி வந்துட்டு பையனெல்லாம் எழுப்பு
ஆ ரெண்டு
பசங்க பூரா வச்சு
எழுப்பு எழுப்பு எழுப்பு.
மணி நீங்க டக் டக் டக். வா தம்பி வா, உட்காரு, இந்தா இடம் இருக்குல்ல, உட்காரு வா.
இந்த வாட்டி சுடாம நீர்ல வாட்டிருக்காங்க.
லேட் ஆயிட்டு எல்லாத்துக்கும், உட்காரு வா.
அது சுட்டு வச்சு
எல்லாமே இன்னைக்கு இங்க மசாலா தவிர எதுவுமே போட
வா தம்பி வா
வாடியா உட்காரு, அண்ணன்
முடியாது.
வா உட்காரு வா
உட்காரு, உட்காரு, வா உட்காரு,
உட்காருப்பா, வாப்பா.
ஓடியா சார், நானும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன்.
உட்காரு உட்காரு.
உட்கார உட்காந்து ஒன்று
உட்காரு. இப்ப இடம் இருக்குல்ல, ஒரு ஆளுக்கு இடம் இருக்குல்ல, உட்காரு.
உனக்கெல்லாம் ஜாயின் பண்ண முடியாது பண்ணி கடைசி வரையும் சாப்பிடணும்.
ஏ சோத்து தட்டு போட்டோ எடுக்கக்கூடாது.
நாளைக்கு இந்த லைன்ல அடிச்சிட்டு வந்து உட்கார்ந்த மாப்பிள்ளையோட மூஞ்சி இந்தியா தமிழ்நாடு ஃபுல்லா பரவும்.
அதான் வந்து தலைய கவுந்து பெருப்பைய.
அதிகமாக சாப்பிட மாட்டியா?
மாப்பிள்ள மேல மு முழிச்சு சிரியும், உங்களோட மூஞ்சி பேஸ்புக்ல வரணும்.
சும்மா இருடி.
இல்ல அன்னைக்கு உட்காந்து
கரண்டி இருக்கா? என்ன கரண்டிக்கு?
இந்தா இங்கே இருக்குமா.
இந்த இதுலயே எடுத்து.
மாப்பிள்ள இப்படி தூக்கி காட்டணுமா? இதான் நல்ல எலும்பு.
ராஜகிர மாதிரியா காட்டணுமா?
ஆமா பிரியாணி சாப்பிட்டு அம்மனு சாப்பிட்டு சொல்ல முடியாது.
அது தூக்கி வச்சு எடுத்துட்டு கொஞ்ச நேரம்.
ஆமா ஆமான்ட்டு இல்லை.
நான் சொல்ல
நான்
இப்ப உள்ள குடுப்பல, உள்ள வைக்கல.
இவனுக்கு யாரா சோத்த உள்ள வச்சுக்க
சூப்பர் சாப்பாடு,
பாருங்க பாருங்க, சாப்பிட மாட்டேங்கான்.
அப்படின்னு சும்மா சொல்லக்கூடாது, நிஜமா சொல்லலாம்,
சூப்பர் சாப்பாடு.
நல்லா தான் இருக்கு. என்ன குறைய இருக்கு?
வீடியோக்காக சொல்லக்கூடாது. ஆ நல்லா
எல்லாம் நல்லா தானே இருக்கு.
இது
சாப்பிட்டேன்.
இருல இது இல்லை இல்லை
சுடுது
இல்லை
பிரியா குடல், sudha குடல்,
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
கடலை வேண்டாம்.
sudha குடல். எனக்கு இந்த குடலே பத்திரம் பிடிக்காது. மட்டும்
விசா கிரேவியில் விரவி சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கு.
எது வைக்கியா?
இதான் பாருங்க, இதான் ஊரான். காலையிலேருந்து தூங்கிற ஆள் ஒரு ஆளாக இவங்க தான். தூங்கி எந்திரிச்சாங்க, இப்போ தான் சாப்பிட்ருக்காங்க, மறுபடியும் தூங்க போகிறாங்க. இவங்களுக்கு இதே வேலை தான் வாரம் ஃபுல்லாக.
ஏ sudha, இதெல்லாம் போட்டேன்னு வச்சுக்கோ, குத்தியே போடுவேன்.
இப்படி
சோறு கஷ்டப்பட்டு
நாங்கள் சொல்வதெல்லாம் உண்மை. வேணுமென்றால் திரேஸ்புரம் சங்கிலி காலனியில் வந்து ப முகவரியை தருகிறோம், பாருங்கள்.
ஏன் அதில் ஆடியோலாம் எதுவுமே பார்த்தியா? அவர் சொல்றது.
ம்.